Mudumalai புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட மாயார் வனப்பகுதியில் தாயை பிரிந்து தவித்த குட்டி யானை மீண்டும் தாயுடன் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் ஆண்டனி நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் ஆண்டனி, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் ஏராளமான காட்டு யானைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தற்போது பாத்தீங்கன்னாக்கா முதுமலையில் இரண்டு மாத காலம் நல்ல மழை பெய்தனால பச்சை பசேல் காட்சியளிப்பதால் கேரளா, கர்நாடகா போன்ற வனப்பகுதியிலிருந்து குட்டிகளுடன் காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக நீலகிரி மாவட்ட வனப்பகுதியை நோக்கி வர துவங்கியுள்ளது. இதனிடையே பாத்தீங்கன்னாக்கா நேற்று மசினகுடி மாயார் சாலையில ஒரு தாய் ஒரு பிறந்து இரண்டு ஒரு ஒரு வருடம் காலமான குட்டி யானை வந்து தாயை பிரிந்து உலா வந்தது. இதை பார்த்த பகுதி மக்கள் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் அளித்ததன் பேர்ல வனத்துறையினர் தனி குழு அமைத்து அதுல பழங்குடியினர் இளைஞர்களை கொண்டு தாய் யானையை வந்து தேடும் பணியில் ஈடுபட்டனர். இதுல பாத்தீங்கன்னா அதிநவீன ட்ரோன் மூலமும் தாயை தேடும் பணியில் ஈடுபட்ட நிலையில இன்று காலை வந்து அந்த குட்டி யானை வந்து தாயுடன் சேர்க்கப்பட்டது. இதை வந்து வனத்துறையினர் வந்து ட்ரோன் மூலம் உறுதி செய்துள்ளனர். அதாவது இருபத்தி ஆறு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு தாயை பிரிந்த குட்டி யானையை வந்து தாயுடன் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியில் வந்து வனத்துறையினர் தற்போது உள்ளனர்.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி ஆண்டனி.